அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து செல்வம். நான் நடந்து முடிந்த T N P S C group two two ஏல வெற்றி பெற்று டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து போக்குவரத்து துறையில் ஆர்டிஓ ஆஃபீஸில் சென்னையில் வந்து ட்ரைனிங்கில் ஜாயின் ஜாயின் பண்ணி வேலை பார்த்துட்ருக்கேன். ஸோ என்னுடைய சொந்த மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம். அங்கே நெருப்பூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் வந்திருக்கேன். ஸோ நான் இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் தான். டூ தௌசண்ட் எயிட்டீனில் காலேஜ் முடித்தேன். அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டி சென்னையில் காலேஜ் முடிச்சுட்டு ஆன் கேம்பஸில் ப்ளேஸ் ஆகிட்டு ஸோ ரெண்டரை வருஷம் ஒரு எம்என்சியில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ என்னுடைய பேட் லக் வந்து என்னென்னா, நான் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுற டைமில் வந்து கொரோனா அஃபெக்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஒரு ரெண்டரை வருஷம் வந்து எக்ஸாமினேஷன் எதுவும் கிடையாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் தான் டுவெண்ட்டி டூவில் ப்ரிலிமினரி வச்சாங்க. ப்ரிலிமினரி கிளியர் பண்ணேன். Twenty three mains mains clear பண்ணேன். ஸோ இப்போ வந்து இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து போஸ்டிங் ஜாயின் பண்ணியிருக்கேன். என்னுடைய ப்ரிப்ரேஷன் எப்படி பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் வந்தாலும் என்னுடைய ஃபேமிலியோட உந்துதலால் தான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்து நான் தள்ளப்பட்டேன். ஸோ தள்ளப்பட்டங்கிறத விட அவங்களுடைய விஷஸ்க்காக நான் இது இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். ஸோ அப்பா அம்மா எல்லாமே பேக்ரவுண்ட் வந்து ஃபார்மிங் பேக்ரவுண்ட் தான். ஸோ விவசாயம் தான். ஸோ அதிலிருந்து தான் அவங்களுடைய வந்து சின்ன சின்ன ஆசைகள், இது மாதிரி கவர்மெண்ட்னா ஒரு ரெப்புடேஷன் என்ன தான் வந்து சிட்டி சிட்டி லைஃப்பில் வந்து எம்என்சி IT company இருந்தாலும், ஸோ ஒரு கிராமத்தில் வில்லேஜில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்போட ரெப்புடேஷன்ஸ் அதோடைய ஒர்த்தினஸ் வந்து அங்கே தான் அவங்க பார்க்க முடியும். ஒரு வில்லேஜ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்துட்டு இந்த ஃபீல்டு எடுத்ததுக்கு வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஏன்னா வந்து வீட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து இது மாதிரி பையன் வந்து ஆர்டி ஆஃபீஸில் வேலை பார்க்குறான்னு சொல்லும் போது, இல்லை வந்து நாலு பேர் எங்கள் அப்பா அம்மாட்ட கேட்கும் போது வந்து என்ன தான் நீங்கள் ஒரு எம்என்சியில் வேலை பார்த்த அந்த ஒரு சேலரிஸோ இல்லை ஒரு வெல்த் இருந்தாலும் இங்கே வந்து அந்த ரெப்புடேஷன்ஸ் ப்ளஸ் வந்து அந்த பவர் ப்ளஸ் ரெஸ்பெக்ட் வந்து உண்மையாலுமே வந்து ஒரு அதி நவீனமாக அதி அதி தீவிரமாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இந்த இந்த யூடியூப் சேனல் மூலிமா வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா வந்து என்னுடைய டிஎன்பிஎஸ்சி ஜேர்னி ப்ளஸ் வந்து நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன், ஸோ ஃப்யூச்சர் ஆஸ்பிரன்ட்ஸ் என்னெல்லாம் பண்ணால் ஈஸியாக சக்ஸஸ் ஆக முடியுங்கிறத என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்கிறேன். இது வந்து எனக்கு மட்டும் நான் சொல்கிறது அப்படியே வந்து ஒர்க் அவுட் ஆகும். அது வந்து என்ன சொல்கிறது, இவர் சொல்கிறது அப்படியே படித்தா நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வரல. ஜஸ்ட் வந்து என்னுடைய வியூஸை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கிற முறை முறையில் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி, உங்களுடைய படிக்கிற டைமிங்கு, ஸ்டடி மெத்தட் எல்லாம் வேறு வேறு இருக்கும். ஜஸ்ட் நான் எப்படி வந்து இந்த ஃபஸ்ட் அட்டம்ப்டில் என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சு குரூப் டூ அப்படிங்கிற வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன வியூஸ் உங்க சொல்கிறேன். ஸோ அது எடுத்துக்கிற விதத்தில் எடு சிலர் வந்து புதுசாக உள்ள ஃபீல்டுக்கு வராங்க, அவங்களுக்கு எதுவுமே வந்து பிளாங்காக இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நானும் ப்ரிப்பரேஷன் டைமில் வந்து இதே மாதிரி நிறைய வந்து யூடியூப் சேனல்ஸோ இல்லை வந்து அச்சீவர் ஸ்பீச் இதெல்லாம் பார்த்து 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 சின்ன சின்ன அவங்க வியூஸை வந்து கேதர் பண்ணி தான் வந்து என்னால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு. வித்தவுட் சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
சிலர் வந்து நிறைய ஒரு ஐயாயிரம் பேர் பாஸ் பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு நூறு பேர் வந்து அவங்க இன்பில்ட்டாக வந்து நல்ல நாலேஜாக நல்ல வெல்விஷராக இருப்பாங்க. இங்கிலீஷில் இருக்கும், இல்லை வந்து பேக்ரவுண்டாக இருக்கும், ஸோ ஃபேமிலி சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க வந்து வர்றது ஒரு பெரிய வந்து என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு ஈஸி டாஸ்க்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இது பெருசாக தேவைப்படாது. பட் ஆனால் வந்து ஒரு ஃபார்மிங் பேக்ரவுண்ட்லேருந்தோ இல்லை வந்து ஒரு ஒரு நான் ஃபஸ்ட் கிராஜுவேஷன் எங்கள் ஃபேமிலியில் வந்து அப்பா அம்மாலேருந்து சைட்லேருந்து எங்கள் சித்தப்பா சைடு எல்லா இதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு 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 ஒரு காலேஜுக்கு போனது நான் தான், ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் வாங்கினது நான் தான். அப்படிங்கிறப்ப நான் வந்து ஒரு ஒரு வில்லேஜ்லேருந்து வந்து டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணி யார் யாரெல்லாம் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டேன், ஸோ எப்படி வந்து என்னால் வந்து இதை கிளியர் பண்ண முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத வந்து இந்த யூடியூப் சேனல் மூலிமா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஆல்ரெடி ப்ரிப்பரேஷனில் இருந்து one or two or two failure ஆனவங்களும் சரி, இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் இல்லை வந்து அது இது இதோட பெட்டராக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அது கம்பல்ஷன் கிடையாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன். ஸோ டுவெண்ட்டி ஒன்லேருந்து ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. ஸோ கோவிட் எக்ஸாம் கிடையாது. So twenty two prelims call for பண்ணுறாங்க. ஸோ நான் ப்ரிப்பரேஷன் டைமில் என்னன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் இருந்த ஆட்சி மாற்றம் அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இரநூறு மார்க் வந்து ஜிஎஸ் தான் வந்து குரூப் டூக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இரநூறுக்கு ஜிஎஸ் கிளியர் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து வந்து குரூப் டூ மெயின்ஸுக்கு போயிடலாங்கிற ஒரு ஃபார்முலா இருந்துச்சு. சடனாக வந்து டூ நோட்டிஃபிகேஷன் வரும்போது தமிழ் நூறு மார்க்கு. நான் டிஎன்பிஎஸ்சி ஆக்சுவலி வந்து நிறைய பேர் வந்து எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து தமிழில் வந்து வெல்விஷராக இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க. ஸோ நல்லா தெரியும். ஸோ நம்ம ஃப்ரெஷராக உள்ளே வரோம், ஜிஎஸ்ன்னு சரி நினச்சி படிச்சுட்டு குரூப் டூக்கு தான் பிளான் பண்ணுறோம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. ஸோ அப்படிங்கிறப்ப வந்து என்னால் வந்து தமிழ் அப்படிங்கிறத வந்து சடனாக கொண்டதுனால கொஞ்சம் பேரியராக தான் இருந்துச்சு. பட் வந்து அந்த டைமில் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக வந்து என்னுடைய ரூம்மேட்ஸ் இருந்தாங்க. ஸோ வந்து என்றைக்குமே வந்து இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கூட படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து ஒரு ரூம்மேட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஸ்டடியாவில் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ அது அதை எப்படி நான் உணர்ந்தேன் அப்படின்னா, என்னால் மூணு மாதத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டு அந்த மூணு மாதத்தில் வந்து என்னால் தமிழ் வந்து ஃபுல்லாக படித்து ப்ரிலிமினரி கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு. தமிழ் வந்து நைன்ட்டி நைன் நைன்ட்டி எயிட்டில் எடுக்கல நான். So eighty seven eighty six தான் எடுத்தேன். ஸோ பட் இருந்தாலும் அந்த மூணு மாதத்தில் வந்து என்னால் வந்து தமிழ் புக் வந்து ஃபுல்லாக படிக்க முடியும் அப்படின்றது காரணம் என்னென்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். ஏன் அப்படின்னா வந்து அவங்க வந்து என்னால் வந்து ஃபுல் ஃபுல்லாக, அதாவது என்ன தான் வந்து நம்ம இண்டிவிஜுவலாக படித்தாலும் ஒருத்தர் செவி வழிமாக கேட்குறது வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்னு நான் நம்புவேன். ஸோ அப்படிங்கிறப்ப என்னால் வந்து ninth tenth eighth sixth seventh எல்லாமே ஒரே டைமில் வந்து என்னால் படிக்க முடியாது. அந்த மூணு மாதத்தில் என்னால் இண்டிவிஜுவலாக படிக்க முடியாது, ஏன்னா ஜிஎஸும் படிக்கணும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணாங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எயித்து புக் ஒருத்தன் படிப்பான், செவன்த்து புக் ஒருத்தன் படிப்பான், சிக்ஸ்த்து புக் ஒருத்தன் படிப்பான். ஸோ அவங்க படிச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட் போட்டு அதை டெப்த்தாக வந்து ஈஸியாக வந்து எப்படி மெமரைஸ் பண்ணலாங்கிற முதற்கொண்டு எல்லாமே அவனுங்களே ஒரு புக்கு தானே படிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அதை நல்லா வந்து எஃபெக்ட் போட்டு பயங்கரமாக ரெடி பண்ணி எனக்கு சொல்லுவாங்க. நான் ஒரு புக்கை படித்தேன், எயித்து புக்கோ இல்லை நைன்த்து புக்கோ, நான் ஒரு புக்கு சூஸ் பண்ணி அது ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் எடுத்துகிட்டு அவங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இது மாதிரி வந்து பண்ணனால வந்து என்னால் ப்ரிலிமினரி கொஞ்சம் ஷார்ட் டைமில் கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ அது வந்து ஒரு ஒரு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு ஆசிக்லேஷனில் கொஞ்சம் போய் தான் கிளியர் பண்ணேன். அது ரொம்ப வந்து என்ன சொல்ற, ரொம்ப ஒரு லக்குன்னு சொல்லலாம், இல்லை வந்து என்னுடைய நேரம்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி ஏன்னா வந்து ஒரு டக்குன்னு வந்து சிலபஸ் மாற்றி ஜிஎஸ்ல கொண்டு வந்து அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து காட் கிரேஸ் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்னால வந்து என்னால் ப்ரிலிமினரி கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு. என்கிட்ட பிஎஸ்டிஎம் கிடையாது, ஒரு கம்யூனிட்டி ரிசர்வேஷனில் ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. பட் ஆனால் வந்து வித் சப்போர்ட் ப்ளஸ் நம்ம டெடிக்கேஷனால் வந்து கண்டிப்பாக ப்ரிலிமினரி கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ப்ரிலிமினரி முடிச்சுட்டு கொஞ்ச நாள் சென்டரில் ரிசல்ட் மெயின்ஸ் ரிசல்ட் லேட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வருமா வராதாங்க ஒரு ஆசிக்லேஷனில் ரொம்ப நாள் நான் மெயின்ஸ் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தேன். ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அந்த டைம்லேயே வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவனுங்க வந்து ஜாயின் பண்ணிட்டானுங்க. மெயின்ஸ் வந்து ஜாயின் பண்ணி அவங்க வந்து ஒரு சோஷியல் இஷ்யூஸ் அப்படிங்கிற ஒரு சாப்டரே முடிச்சிட்டானுங்க டெஸ்ட்டு. நான் வந்து ரெகுலராக வந்து இது வருமா வராதா என்ன பண்ணலாம் பார்டரில் இருக்கிறனால யோசிச்சுட்டே வந்து வேறு exam S I sub inspector exam preparation பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து சரி வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மெயின்ஸ் ஜாயின் ஜாயின் பண்ணேன். ஸோ வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் ப்ரிப்பரேஷனை வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன் மெயின்ஸும். ஸோ அப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து ஆல்ரெடி சோஷியல் இஷ்யூஸ்லாம் முடிச்சதுனால அவனுங்க வந்து நோட்ஸில் ஷேர் பண்ணாங்க. ஒரு ஈகோ பார்க்காம எதுவுமே பார்க்காம ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி ஃப்ரெண்ட்லியாக வந்து நம்ம நண்பன் இந்த விஷயம் இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஈகோ பார்க்காதீங்க, பொறாமப்படாதீங்க. ஸோ ஏன்னா சொல்லுவேன், ஏன்னா வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி ஹாலுக்குள்ளே ஐயாயிரம் பேர் போஸ்டிங் வாங்க போகிறாங்க, ஐயாயிரம் பேர் உங்க கூட வர போகிறாங்க, அது யாருன்னே தெரியாது, முகம் தெரியாத நபர் வந்து ஒருத்தர் வந்து போஸ்டிங் வாங்கிட்டு போகிறாங்க. உங்கள் நண்பன் வாங்குறதுல வந்து நீங்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணாவோ இல்லை சொல்லி கொடுத்தாவோ வந்து அவன் வந்து பாஸ் ஆகிட்டு போயிடுவான், நம்ம ஃபெயில் ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு சின்ன இதை மட்டும் மனசில் வச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. மற்ற ஃபீல் எப்படியோ தெரில, இந்த ஃபீல் எப்படி வச்சுக்காதீங்க. எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, உங்கள் கண்டென்ட் சொல்கிறீங்க அப்படிங்கிறவோ அவ்வளோ மெமரிஸ் ஆகும் உங்களுக்கு. அது கண்டிப்பாக வந்து ரொம்ப ஒரு எஃபெக்டை தரும் நமக்கு. ஸோ அது மாதிரி வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க மெயின்ஸ்க்கும் நல்லா கைட் பண்ணாங்க. ஏன்னா வந்து ஒரு ஓரியன்டேஷன் கிளாஸ் கிடையாது, நான் அட்டன் பண்ணல, எதுவுமே பண்ணல, பிளாங்காக வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு கேங் வந்து முன்னாடி போயிடுச்சு. ஒரு முப்பது டெஸ்ட்னா அப்படின்னா ஒரு பத்து டெஸ்ட் தாண்டி போயிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து நான் ஆனா ஊனாலேருந்து ஆரம்பிக்கிறோம், ஆ போட்டு ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்படிங்கிறப்ப அவங்களுடைய நோட்ஸ் ஷேரிங் ப்ளஸ் வந்து அவனுங்க சின்ன சின்ன டிப்ஸ் இப்படிலாம் பண்ணலாம், இப்படிலாம் பண்ணலாம், இப்படிலாம் பண்ணலாம். ப்ளஸ் இதே மாதிரி நான் எப்படி யூடியூப் சேனல் பார்க்குறோம், அது மாதிரி யாராச்சும் குரூப் ஒன் கிளியர் பண்ணுவாங்க, குரூப் டூ கிளியர் பண்ண, இன்னும் இன்டர்வியூ போஸ்ட் கிளியர் பண்ணுறீங்க. ஸோ இது மாதிரி பார்த்து தான் என்னுடைய மெயின் ஜேர்னி ஃபுல்லாக போயிடுச்சு. So mains okay, mains clear பண்ணியாச்சு. அது மெயின்ஸ் ரொம்ப லேட் ஆயிடுச்சு ரிசல்ட் வரத்துக்கும். பட் மெயின்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிளியர் பண்ணி ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கவுன்சிலிங் முடிச்சு இன்றைக்கி வந்து உட்காந்துட்ருக்கேன். இதுதான் என்னுடைய ஜேர்னி. அதாவது இப்போ இருக்கிற டிஎன்பிஎஸ்சி செக்டார்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக எஃபெக்டிவாக பண்ணுறாங்க. அந்த டைமில் கொஞ்சம் ஸ்லோஸாக ஒரு மூணு வருஷம் ஜேர்னி இழுத்துருச்சு. இருந்தாலும் ஒரு வெயிட் பண்ணதுக்கான எஃபெக்டாக வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்டில் ஒரு குரூப் டூ கிரேடில் வந்து நான் உட்காந்துட்டு இருக்குங்கிற பெருமையாக இருக்குது. இது வந்து என்னுடைய டிஎன்பிஎஸ்சி ஜேர்னி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இன்றைக்கி ஜாயின் பண்ண வரைக்கும் இதுதான் என் ஜேர்னி. அதான் நல்லா கனவு காணணும். கனவு காணா போஸ்டிங் வாங்குற மாதிரி கனவு, ஒரு வெறி வேகம் இருந்தால் போதும். மற்றபடி பெரிய காலேஜில் படிச்சிருக்கணும், நல்ல பேக்ரவுண்ட் இருக்கணும், நல்ல சொத்து சுகம் இருக்கணும், வந்து இருபத்தாறு படிக்கணும்லாம் இல்லை. டெடிக்கேட்டடாக உண்மையாலுமே எனக்கு வந்து இந்த வேலை வேணும்னு ஒரு ரசித்து ருசித்து ஒரு ஆசையோடு படிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக வந்து தள்ளி போகவே போகாது. அதான் தள்ளி போகும் பொழுதையே உங்களுக்கு கிடைக்காம போகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது பாசிபிள் தான். அதனால் வந்து குவாலிட்டிஸ்லாம் கிடையாது. நீங்கள் உண்மையாலுமே எனக்கு வேணும் அப்படின்னு அது ஒரு அதான் இந்த பிரப யூனிவர்ஸே கொண்டு போகணும்னு சொல்லுவாங்களே, ஒரு விஷயத்தை வந்து ஆசைப்பட்டு ஏங்குனீங்கன்னா அதை வந்து இந்த யூனிவர்ஸ் அதை நோக்கி கொண்டு போங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் நான் வாசல்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும் வித் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட எங்கள் அப்பாவோட நினச்சி நீங்கள் கனவு கண்டு அதை நோக்கி போனீங்கன்னா அது நீ குவாலிட்டிஸே தேவையில்ல. அது எப்படியும் புஷ் பண்ணி கொண்டு போயிடும். யாரோ ஒரு ஒரு கடவுளாலும் சரி, கடவுள் நம்பினா கடவுள் சொல்லுங்கள், இல்லை உங்கள் ஃபேவரட் பர்சன் உங்கள் பேக்ரவுண்டாலும் சரி, அவங்க ஸோ யாரோ ஒருத்தர் உங்களை புஷ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க, தாராளமாக வந்து கொண்டு போயிடுவாங்க. அப்பா அம்மாவோட விஷஸோட நல்லா பண்ணுங்கள். ஸோ அவங்கள வந்து அவங்ககிட்ட அதாவது நீங்கள் அதாவது இந்த லோ டைமு பேட் டைம்லாம் வருதுல்ல, அப்போல்லாம் வந்து மற்றவனை காம்ப்ரமைஸ் பண்ண நினைக்காதீங்க. ஒருத்தர் சொல்கிறானா சொந்தக்காரன் சொல்கிறானா அவன்கிட்ட போய் நீங்கள் டிபேட் பண்ணாதீங்க. உங்கள் அப்பா அம்மா வந்து புரிய வைங்க, இப்படி தான் சொல்லி புரிய வச்சு அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டீங்கன்னாவே அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி நான் இது இந்த விஷயம் வந்து சில டைம் சொன்னால் இந்த பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்லுவேன்னா, ஊரில் எவன் கேட்குறான்னு கேட்டு வந்து உங்கள் பையனை நீங்களே சொல்லாதீங்க, சரி. அதெல்லாம் வந்து ரொம்ப இது, ஏன்னா வந்து அவன் வந்து படித்து முடிச்சு ஜாலியாக ஊரை சுற்ற போகலாம், ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ண நினைக்கலாம். ஆனால் அந்த அதெல்லாம் விட்டுட்டு வந்து ஒருத்தன் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே படிக்கிறான் பொறுமையாக, ஒரு ஒரு நாலு டிஎன்பிஎஸ்சி லைஃப் எப்படின்னா ஒரு நாலு செவுரு இருக்கும், நாலு செவுத்துக்குள்ளே நான் இப்போ பத்து புக்கு அடுக்கி வச்சுட்டு கடையில் சோறு சோறு வாங்கி சாப்பிட்டு அப்படியே லைஃப் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கிறான்னா அவனுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். All the best. So நான் சொல்கிறது எல்லா கண்டென்ட்டும் பிடிச்சிருந்தா ஏற்றுக்கோங்க, பிடிக்கலன்னா அதை விட்டுருங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இது வந்து என்னுடைய லைஃப்பில் நான் கேதர் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே. ஸோ இதில் வந்து உங்களுக்கு புதுசாக வர எடுத்துட்டாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ப்ரிப்பரேஷன் இருக்கிற எடுத்தாலும் சரி, ஸோ எல்லாருக்கும் ஆல் the best, நல்லா பண்ணுங்கள். ஸோ நீங்களும் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஒரு டிஎன்பிஎஸ்சி வாசல்ல வந்து எல்லோரும் போஸ்ட்டு பரபரப்பாக வந்து போடணும், உங்கள் ஃபேமிலி எல்லாமே ஷேர் பண்ணணும், ஒரு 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 நாளைக்கு ஐம்பது ஃபோன் கால் வரணும் அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்படிங்கிறது அப்படின்னு எல்லாருக்கும் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். All the best.